ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க பிலிஸ் எனக்காக நண்பர்களே. வாங்க வீடியோ உள்ள போகலாம். சனி பகவான் அருளால் புத்தாண்டில் அதிர்ஷ்டங்களை பெறப்போகும் 3 ராசிகள். உங்க ராசி இருக்கா? 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை மாற்றும் சனி பகவான் இன்று தன்னுடைய நட்சத்திரத்தை மாற்றுகிறார். சதயம் நட்சத்திரத்தில் இருக்கும் பூரட்டாதி நட்சத்திற்கு சனி பகவான் இடம்பெயர்கிறார். இந்த நட்சத்திர மாற்றத்தால் சில ராசியினருக்கு அதிர்ஷ்ட காலம் தொடங்குகிறது. அந்த ராசிகள் யார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நவகிரகங்களுள் நீதியின் கடவுளாக சனி பகவான் கருதப்படுகிறார். 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தன்னுடைய ராசியை மாற்றும் சனி பகவான் இன்று தன்னுடைய நட்சத்திரத்தை மாற்றுகிறார். சதயம் நட்சத்திரத்தில் இருக்கும் பூரட்டாதி நட்சத்திற்கு சனி பகவான் இடம்பெயர்கிறார். இந்த நட்சத்திர மாற்றத்தால் சில ராசியினருக்கு அதிர்ஷ்ட காலம் தொடங்குகிறது. அந்த ராசிகள் யார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மகரம். மகர ராசியினருக்கு சனியின் நட்சத்திர மாற்றம் சிறப்பான நன்மைகளை தரும். இந்த காலகட்டத்தில் அவர்கள் அதிக லாபத்தை அடைவார்கள். கடனாக கொடுக்கப்பட்ட பணம் திரும்ப கிடைக்கும். தொழிலதிபர்கள் மற்றும் வெளிநாட்டில் வேலை செய்பவர்கள் அனுகூலமான பலன்களை பெறுவார்கள். பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வு கிடைக்கும் வாய்ப்புள்ளது. சனி பகவானின் நட்சத்திர மாற்றத்தால் வரும் புத்தாண்டில் மகர ராசியினர் பல நன்மைகளை பெறுவார்கள். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக அமையும். மிதுனம். மிதுன ராசியினருக்கு சனியின் நட்சத்திரம் மாற்றம் சாதகமான மாற்றங்களை இருக்கும். இந்த ராசிக்கு 9ஆம் வீட்டில் சனி சஞ்சரிப்பதால் அவர்கள் சிறப்பான பலன்களை பெறுவார்கள். இந்த காலகட்டத்தில் அவர்களின் அனைத்து முயற்சிகளும் அவர்களுக்கு வெற்றியை தரும். வேலை தேடும் மிதுன ராசியினருக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்கள் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெறலாம். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராவோருக்கு நல்ல செய்திகள் தேடி வரும். நீண்ட காலம் தள்ளிப்போன பல வேலைகள் முடிவடையும். கும்பம். கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு சனிப்பெயர்ச்சி அபரிமிதமான பலன்களை அளிக்கப் போகிறது. அவர்களின் அணுகுமுறை இந்த காலகட்டத்தில் வித்தியாசமானதாக இருக்கும் மற்றும் அவர் தொடர்ச்சியான வெற்றியால் அவர்களின் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். புதிய சொத்து, வாகனம் வாங்கும் அதிர்ஷ்டம் உருவாகும். முதலீடு செய்வதற்கு இது ஒரு நல்ல நேரம். திருமணமானவர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைந்திருக்கும்.
திருமணமாகாதவர்களுக்கு திருமண யோகம் கைகூடும். பொறுப்பு துறப்பு. மேலே கொடுக்கப்பட்டுள்ள தகவல்கள் இணையத்தில் கிடைக்கும் அனுமானங்கள் மற்றும் தகவல்களின் அடிப்படையில் எழுதப்பட்டுள்ளன. இவற்றின் நம்பகத்தன்மைக்கு எவ்விதமான உத்தரவாதமும் இல்லை. எங்கள் நோக்கம் தகவல்களை வழங்குவது மட்டுமே. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிலிஸ் கெஞ்சி கேட்டுக்கிறேன் நண்பர்களே.